அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் 10 ஈகை வறியவர்க்கு உதவுதல். பாடல் எண்-95. மறுமையும் இம்மையும் நோக்கி ஒருவர்க்கு உறுமாறு இயைவ கொடுத்தல் வறுமையால் ஈதல் இசையாதெனினும் இறவாமை ஈதல் இரட்டியுறும். மறுமையும் இம்மையும் நோக்கி ஒருவர்க்கு உறுமாறு இயைவ கொடுத்தல் வறுமையால் ஈதல் இசையாதெனினும் இறவாமை ஈதல் இரட்டியுறும். மறுமைப் பயனான துறவுக்கும் இம்மைப் பயனான புகழுக்கும் ஏற்ப தம்மால் இயன்ற அளவு இரப்பவர்க்குக் கொடுக்க வேண்டும். வறுமையால் அவ்வாறு தர முடியாவிட்டாலும் பிறரிடம் சென்று யாசிக்காமல் இருத்தல் கொடுப்பதை விட இருமடங்கு நல்லது. மறுமைப் பயனான துறவுக்கும் இம்மைப் பயனான புகழுக்கும் ஏற்ப தம்மால் இயன்ற அளவு இரப்பவர்க்குக் கொடுக்க வேண்டும். வறுமையால் அவ்வாறு தர முடியாவிட்டாலும் பிறரிடம் சென்று யாசிக்காமல் இருத்தல் கொடுப்பதை விட இருமடங்கு நல்லது. நன்றி, வணக்கம்.